ஓசூரில் பெற்ற குழந்தையை சித்திரவதை செய்த தாயினுடைய கொடூரச் செயலின் பின்னணி பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆதரவற்ற குழந்தைகளையும் மாற்றுத்திறனாளிகளையும் பிச்சை எடுக்க வைத்து அதில் சுகம் காணும் அரக்கர்களின் கொடூரத்தை நான் கடவுள் படத்தில் காட்சிப்படுத்தியிருப்பார்கள். திரைப்படங்களில்தான் இது போன்ற காட்சிகள் இருக்கிறது என்று பார்த்தால் அதற்கும் ஒரு படி மேலே போய் சென்ற இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் திருச்சியில் ஆடி அமாவாசையன்று நடந்த செயல் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அதிர வைத்தது. திருச்சி ஸ்ரீரங்கம் கோவில் அம்மா மண்டபத்திற்கு அருகே பெற்ற குழந்தைகளை நாள் ஒன்றுக்கு ஐநூறு ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டு சம்பாதித்த பெற்றோரை பற்றி நம்முடைய குற்றச்சரித்திரம் நிகழ்ச்சியில் வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தோம். அதை பார்த்த திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அவர்கள் மீட்புக் குழு அமைத்து குழந்தைகளை மீட்டு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ததோடு சம்பந்தப்பட்ட பெற்றோர்களை கண்டித்து அனுப்பியதையும் பதிவு செய்திருந்தோம். தற்போது இந்த சம்பவங்களையெல்லாம் தூக்கிச் சாப்பிடும் விதமாக ஹோசூரில் அரங்கேறியிருக்கிறது ஒரு ரணக்கொடூரம். ஹோசூர் தேன்கனிக்கோட்டை பேருந்து நிலையம் அருகே ஏழு வயது நிரம்பிய குழந்தை ஒன்று கால் முழுவதும் தோல் உரிந்த நிலையில் காயத்தோடு பிச்சை எடுத்துக் கொண்டிருந்திருக்கிறது. இதை அந்த பகுதி வழியாக வந்த சமூக ஆர்வலர் ஒருவர் பார்த்து கெலமங்கலம் வட்டார மருத்துவர் ராஜேஷ்குமாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். தகவலின் பேரில் மீட்பு படையினருடன் வந்த மருத்துவர் ராஜேஷ்குமார் அந்த சிறுமியை பத்திரமாக மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளித்திருக்கிறார். குழந்தைக்கு என்ன ஆனது, அவரின் தாய் தந்தை யார், இவரின் இந்த நிலைமைக்கு என்ன காரணம் என கேட்டபோது அதற்கான பதில் அந்த குழந்தையுடன் வந்த உறவினர்களிடமே இருந்தது. அந்த சிறுமியின் தாய் மாலா. இவர் ஹோசூரை அடுத்துள்ள நேரலட்டியைச் சேர்ந்தவர். இவருக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். சில வருடங்களாகவே கணவரை பிரிந்து கள்ளக்காதலனுடன் ரோட்டோரத்தில் வசித்து வந்திருக்கிறார். கள்ளக்காதலனின் இச்சையில் மயங்கிய மாலா அவர் சொல்லும்படியெல்லாம் மண்டையை ஆட்டியிருக்கிறார். நாளடைவில் மதுவுக்கும் அடிமையாகியிருக்கிறார். இதனால் இருவரும் வேலை வெட்டிக்கு செல்லாமல் குடியும் குடித்தனமுமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு மாலா தன்னுடைய மகளையே பலிகடா ஆக்கியிருக்கிறார்.
பத்து மாதம் சுமந்து பெற்ற ஏழு வயது மகளை பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார் மாலா. ஆரம்பத்தில் பிச்சை எடுப்பதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார் அந்த சிறுமி. ஆனால் உல்லாச ஆசை, போதை வெறியில் ஊறிப்போன இருவரும் சிறுமி யாசகம் பெற மறுப்பதை ஏற்க முடியாமல் சிகரெட்டால் சூடு வைத்தும் எட்டி உதைத்தும் மண்டையில் கொட்டியும் சித்திரவதை செய்து கட்டாயப்படுத்தி பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார்கள். இதுகுறித்து சிறுமியின் உறவினர்கள் கேட்டபோது அவர்களையும் கொன்று விடுவதாக மிரட்டியதாகச் சொல்லப்படுகிறது. உயிருக்கு பயந்த அவர்கள் எதுவும் கேட்காமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருந்திருக்கிறார்கள். சம்பவத்தன்று சிறுமி யாசகம் எடுக்க போக மாட்டேன் என தாயிடம் சொல்லியிருக்கிறார். ஆனால் தாயின் கள்ளக்காதலன் அவரின் முன்னாலேயே சிறுமியை எட்டி உதைத்திருக்கிறார். அருகில் எரிந்து கொண்டிருந்த அடுப்பில் சிறுமி விழுந்திருக்கிறார். அதில் ஏற்பட்ட காயம்தான் அவரின் காலை ரணக்கொடூரமாக்கியிருக்கிறது. இந்த காயத்தை மூலதனமாக்கி சிறுமியை பிச்சை எடுக்க வைத்து கடந்த நான்கு நாட்களுக்கு மேலாக தாய் மாலாவும் கள்ளக்காதலனும் சேர்ந்து மது வாங்கி குடித்து அந்த சிறுமியின் அருகிலேயே போதை மயக்கத்தில் படுத்திருந்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமியை மீட்டு சிகிச்சை அளித்த மருத்துவர் ராஜேஷ்குமார் காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்துவிட்டு மருத்துவமனைக்கு வரும் முன்னே சிகிச்சையில் இருந்த சிறுமியை மருத்துவமனையில் இருந்து யாருக்கும் தெரியாமல் தூக்கிச் சென்றிருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மாலாவையும் அவரது கள்ளக்காதலனையும் கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். மேலும் குழந்தைக்கு தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்து கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பெற்ற தாயின் போதை பழக்கம் குழந்தையை எந்த அளவுக்கு சீரழிக்க வைத்திருக்கிறது என்பதை இந்த சம்பவம் உணர்த்தியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.